அண்மை செய்தி. சென்னை அருகே கோலடி ஏரியை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீட்டை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து சங்கர் என்பவர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் திருவேற்காட்டில் போராட்டக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம், கிட்டத்தட்ட ஆயிரம் போராட்டக்காரர்கள், குறிப்பாக பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி மேற்கொண்டனர். பல்வேறு உயர் காவல்துறை அதிகாரிகள் வந்தும் அந்த பேச்சுவார்த்தையில் சுமூக நிலை எட்டப்படாமல் மேலும் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் தற்போது வலுக்கட்டாயமாக போராட்டக்காரர்களை போலீஸ்காரர்கள் தூக்கி வாகனத்துக்குள் இழுத்துச் சென்று அவர்களை கைது செய்யும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கோலடி ஏரி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வருவாய்த்துறை நோட்டீஸ் வழங்கிய நிலையில் சங்கர் என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நீதி கேட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதை கண்டித்தும் கோலடி கிராம மக்கள் சில மணி நேரங்களாகவே ஆயிரக்கணக்கானோர் ஒன்று திரண்டு அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அண்மை செய்தி பல கட்டமாக நாம் செய்திகளில் பார்த்தோம். கிட்டத்தட்ட அதிக அளவில் பெண்கள் அங்கிருந்து கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்நிலையில் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் சக்திவேல் தரும் உடனடி தகவல்களை கேட்கலாம். கோலடி ஏரி ஆக்கிரமிப்பு அந்த பகுதியை, திருவேற்காடு அந்த பகுதியை பரபரப்பாக காணப்படுகிறது. என்ன நடக்கிறது சக்திவேல்?
நிச்சயமாக மோகன்ராஜ், அதாவது ஐந்து மணி நேரத்திற்கு மேல் தொடர் போராட்டம், உணவு அருந்தாமல் போராட்டத்தில் ஈடுபட்டும் கோலடி மக்களால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோலடி ஏரி ஆக்கிரமிப்பு அகற்றும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தியும் ஆக்கிரமிப்பு அகற்ற வழங்கப்பட்ட நோட்டீஸை கண்டு மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்ட சங்கர் இறப்பிற்கு நீதி கேட்டும் கோலடி கிராம மக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பெண்கள் உட்பட திருவேற்காடு அம்பத்தூர் சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த போராட்டக்காரர்களிடம் ஆவடி துணை ஆணையர் அய அயமன் ஜாமல், திருவாரூர் திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம் உள்ளிட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையிலும் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து அந்த போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆக்கிரமிப்பு அகற்ற நடவடிக்கையை கைவிட வேண்டும் என தொடர்ச்சியான அவர்களது கோரிக்கையானது எழுந்துள்ளது. இந்த தகவலானது மாவட்ட ஆட்சியரிடமும் தெரியப்படுத்தியுள்ளனர். போராட்டத்தை கைவிட போவதில்லை என அப்பகுதி மக்கள் உறுதியாக காலை எட்டு மணி முதல் முதலிருந்து தற்போது ஐந்து மணிக்கும் மேலாக இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழலும் ஏற்பட்டு வருகிறது. பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கோலடி ஏரியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் வழங்கியதால் மன உளைச்சலில் இருந்ததாகவும் தொடர்ச்சியாக தெரிய வருகிறது. மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பல கட்ட பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிகிறது. மறியலின் காரணமாக அந்த பகுதி மக்களை வந்து வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து கூண்டோடு அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. மோகன்ராஜ்.
நன்றி சக்திவேல், உங்கள் உடனடி தகவல்களுக்கு நன்றி.